ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 421வது நாமாவளியாக ஓம் திருடவிரதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி நிலையான சங்கல்பத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் உயர்நலம் உடையவன், உயர்ந்த தத்துவ பொருள். அப்போ அந்த உயர்ந்த தத்துவ பொருளை பார்த்து அந்த உயர்கதியை அடையணுன்ற எண்ணம் நமக்கு ஒவ்வொரு உயிருக்கும் ஏற்பட வேண்டும். அதுதான் மானிடனாக பிறக்கக்கூடிய அந்த பிறப்பினுடைய லட்சியம். லட்சியவான் சைவயோகி அப்படின்னு வாக்கியங்கள்லாம் இருக்கும். குறிக்கோள் இல்லாது கெட்டேன் அப்படின்னு அப்பர் சுவாமி சொல்லுவார். அப்போ அந்த குறிக்கோளை அடையணும். அது என்ன குறிக்கோள் அப்படின்னா, எல்லா உயிர்களும் இறை தேடிக்கொண்டே இருக்குது. உணவை தேடுது, பல்வேறு விதமான சுக துக்கங்களை உட்பட்டு அந்த ஜீவன் மறைஞ்சிடுது. அந்த ஆத்மா திருப்பி இப்போ புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு பிறப்பு எடுத்துகிட்டே இருக்குது. ஆனால் மானிட பிறப்பு எடுத்த அந்த மனிதனுக்கு மட்டும் இறைவன் மேலான பாக்கியத்தெல்லாம் இந்த சரீரத்துக்கு கொடுத்துருக்கார். அப்போ அதை பயன்படுத்தி ஞானத்தை அடைந்து இறை தேடுவதோடு இறையையும் தேடு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கா. அப்போ இறை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வு பொருளான அந்த இறைவனையும் நம்ம அடையணும். அப்போ இறைவனை அடைவது தான் வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக நினைக்கிறது. அந்த இறைவன்றது என்ன? சத்திய பொருள். சத்தியமாவது சரவண பவவே அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் சொல்கிறார் இல்லையா, அது மாதிரி அந்த சத்தியத்தை உணர்ந்து அந்த சத்திய ஸ்வரூபமாக மாறுவது தான் ஒவ்வொரு உயிருடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னுவார். அப்படி இறை அருளை அடைய அடைய நமக்கு இறைத்தன்மை நமக்கு கிடைக்கும். அப்போ அதை நோக்கியான பயணம்தான் நமக்கு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் இறை பணியாக, இறை சிந்தனையாக, இறை நிலை அடையிறதுக்கான வழிகளை நம்ம தேடிண்டே இருக்கிறது தான் அந்த லட்சியத்தை அடைவதற்கான வழி. அப்போ லட்சியத்தை அடையணும் அப்படின்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டா உடனே கிடச்சிருமானா கிடையாது. இந்த உலக நிலையாமையை உணர்ந்து இறைவனை உணர்ந்து வழிபாடு செய்து அந்த உயர்கதி அடைய வேண்டும். அதுக்கான சங்கல்ப வடிவமாக இறைவன் இருக்கார். அந்த நிலையான சங்கல்பத்தை உடையவராகவும் முருகன் இருக்கார்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் திருடவிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.